Tun V.T. Sambanthan இனங்களுக்கிடையிலான ஒத்துழைப்பின் சிற்பி, ஒருமைப்பாட்டு அமைச்சர் புகழாரம். நாடாளுமன்ற வளாகத்திற்குள் அத்துமீறிய சீன யூடியூபருக்கு 800 ரிங்கேட் அபராதம். விரைவில் அழியும் அபாயத்துள் வெண்ணிலா ஐஸ்கிரீம்கள், ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கை. உயர்கல்வி தொடர்பான மோசடியில் ஏமாற வேண்டாம், நெகிரி செம்பிலான் தளபதி மன்றம் எச்சரிக்கை. அலோஸ்தாரில் ஆடம்பர MPV வாகனம் ஆற்றில் விழுந்ததில் ஆடவர் காயம். மறைந்த துன் V.T. Sambanthan மலேசியாவின் இனங்களுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் சிற்பி என தேசிய ஒருமைப்பாட்டுத்துறை அமைச்சர் டத்தோ ஏரன் அகோ டாகாங் வர்ணித்துள்ளார். சம்பந்தனின் சேவைகளும் அர்ப்பணிப்பும் மலேசியர்களால் நினைவு கூறப்பட வேண்டியது மட்டுமல்ல, மாறாக இளம் தலைமுறையினரின் பேச்சிலும் செயலிலும் ஆத்மார்த்தமாக வெளிப்பட வேண்டும் என்றார் அவர். மஇகாவின் முன்னாள் தேசிய தலைவருமான துன் சம்பந்தன் நாட்டின் வரலாற்றில் ஒருமைப்பாட்டுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்ட முதல் மலேசியர் ஆவார். 1972 முதல் 1974 வரை அப்பதவியில் இருந்தபோது தேசிய ஒற்றுமையையும் நல்லிணக்கத்தையும் ஊக்குவிக்கும் கொள்கைகளை அறிமுகப்படுத்தினார். அடித்தட்டு மக்களுக்கும் கல்வி வாய்ப்பு, தோட்ட தொழிலாளர்களின் உரிமை, புறநகர் பகுதி மக்களையும் சமமாக நடத்தி அவர்களை வலுப்படுத்த மேற்கொண்ட சீரிய முயற்சிகளால் அவர் இன்னமும் நினைவு கூறப்படுகிறார். அந்த மாபெரும் தலைவரை கொண்டாடும் வகையில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் பேசியபோது டத்தோ ஏரன் அகோ டாகாங் அவ்வாறு கூறினார்.
Sumbangan beliau tidak pernah terhad pada satu kaum. Beliau memperjuangkan akses pada pendidikan, hak pekerja ladang dan pemerkasaan komuniti luar bandar bagi penuh semangat kesamarataan, equality. Beliau juga menyatukan suara rakyat dengan penuh ketelusan. Beliau juga merupakan pioneer dalam mempertahankan kewujudan pendidikan vernakular sebagai sebahagian daripada lanskap pendidikan nasional. Sebagai menteri yang bertanggungjawab pada perpaduan, beliau mendorong program-program dialog dan interaksi antara pelbagai komuniti etnik untuk membina persefahaman, understanding dan mengurangkan prasangka, mistrust. Kata-kata beliau dalam Parlimen di 1965 kekal abadi. He said, "Let us be honest with ourselves. The basis of our nation is the acceptance of diversity. If we deny it, we deny our very existence as a nation." Kita meneruskan legasi beliau membangun negara yang adil, inklusif dan harmoni. Negara yang meraikan kepelbagaian dan memkukuhkan persamaan adalah negara yang memandang ke hadapan tanpa melupakan akar sejarah.
ஆர்கிப் நெகாரா மலேசியா வாயிலாக ஒருமைப்பாட்டு அமைச்சு பெட்டாலிங் ஜெயாவில் அந்நிகழ்வை நடத்தியது. அதில் சிறப்பம்சமாக துன் வி. தி. சம்பந்தன் ஸ்பீக்ஸ் எனும் நூலையும் ஆர்கிப் மலேசியா வெளியிட்டது. மலாயா மலேசியா அமைச்சரவையில் பணியாற்றிய போது அவர் ஆற்றிய உரைகள் இந்நூலில் தொகுக்கப்பட்டுள்ளன. இவ்வேளையில் துன் சம்பந்தனின் வரலாறு மற்றும் சேவைகள் குறித்து பேச்சு போட்டி ஒன்றுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆர்கிப் நெகாரா மற்றும் தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகத்தின் ஒத்துழைப்பில் வரும் நவம்பர் மாதம் அப்போட்டி நடைபெறுகிறது. நேற்று சிரம்பான் டெர்மினல் 1 வணிக மையத்தில் நெகிரி செம்பிலான் செரியாமாஜு சமூக நல இயக்கத்தின் இணை ஏற்பாட்டில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சி ஒன்றிற்கு தலைமை தாங்கிய அந்த இயக்கத்தின் தலைவர் ஜேவி இந்திய மாணவர்களின் கல்வி நலன் பற்றியும் அதன் சார்ந்த முன்னெடுப்பு திட்டங்கள் பற்றியும் மக்கள் முன்னிலையில் பகிர்ந்து கொண்டுள்ளார்.
பிள்ளைங்க உங்க பிள்ளைங்க வந்து எஸ்பிஎல் வந்து 10 எடுத்துட்டாங்க, நீங்க இல்லைன்னா 5 எடுத்திருக்காங்க. நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு காலேஜுக்கு அனுப்புவீங்க. முதல்ல அந்த காலேஜ் வந்து ரெகனைஸ் இருக்கா நீங்க முதல்ல பாருங்க, முதல்ல செக் பண்ணுங்க. ஒரு காலேஜ் டிப்ளமோ படிச்சா ஜேபிஎன் ரெகனைஸ் இருக்கணும். நீங்க ஜேபிஎன் ரெகனைஸ் இல்லைன்னா நீங்க அந்த காலேஜுக்கு அனுப்பாதீங்க, சரிங்களா? இப்ப சமீபத்துல நிறைய அந்த காலேஜ் விஷயம் நிறைய வருது. என்ன வருதுன்னா அது சரியான ரெகனைஸ் இல்லை. ரெண்டாவது தங்குற இடத்துல கூட சரியான சேஃப்டி இல்லை. ஒரு 2-3 கேஸ் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பெற்றோருங்க இதெல்லாம் தெரிஞ்சுட்டு அந்த தரமான காலேஜா தரமா தங்குற இருக்கான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு நீங்க பிள்ளைங்களை அனுப்புங்க. அப்புறம் அப்போ உங்களுக்கே தெரியும் அதுல தரம் இருக்கா இல்லையா, பிள்ளைங்க பாதுகாப்பா படிச்சுட்டு வருவாங்களா உங்களுக்கு தெரியும்.
மேலும் இந்நிகழ்வில் தனது இயக்கத்தின் ஏற்பாட்டில் கடந்த ஆண்டு SPM தேர்வில் 10 ஏக்கள் பெற்ற 15 மாணவர்களுக்கு மடிக்கணினியும் அதற்கும் குறைந்த ஏக்கள் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்குவிப்பு தொகையும் மற்றும் வசதி குறைந்த குடும்ப பின்னணியை கொண்ட 30 கல்லூரி மாணவர்களை தத்தெடுத்தல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிகழ்வை தொடக்கி வைத்து உரையாற்றிய ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் கல்வியின் முக்கியத்துவத்தை பெற்றோர் மற்றும் மாணவர்கள் முன்னிலையில் எடுத்துரைத்த அதேவேளை நெகிரி செம்பிலான் தளபதி மன்றத்திற்கு தனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார். கடந்த ஆண்டு SPM தேர்வில் நம்மிட மாணவர்கள் மிக சிறந்த அடைவு நிலையை பெற்றுள்ளனர் என்றும் பெற்றோர்கள் அவர்களை சிறந்த தரமிக்க உயர்கல்வி கூடங்களில் சேர்க்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் உயர்கல்வி கூட ஸ்கேம்களில் ஒருபோதும் மாணவர்கள் ஏமாந்து விடக்கூடாதென்றும் வலியுறுத்தியுள்ளார்.
Kemeriahan Perpaduan Madani kini kembali. Pelbagai aktiviti menarik menanti anda. Persembahan artis, pameran dan perkampungan etnik, jualan Madani, Food Unite, 50% diskaun saman PDRM, sukan rakyat dan macam-macam lagi. Ayuh ke sambutan Minggu Perpaduan Peringkat Kebangsaan pada 17 hingga 20 Julai 2025 di perkarangan Stadium Negeri Batu Kawan, Pulau Pinang. Masuk adalah percuma. Sama-sama raikan harmoni dalam kepelbagaian.
பாதுகாக்கப்பட்ட பகுதியான நாடாளுமன்றத்திற்குள் அத்துமீறி நுழைந்ததற்காக சீன நாட்டு YouTube பிரபலம் ஒருவருக்கு கோலாலம்பூர் மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் 800 ரிங்கிட் அபராதம் விதித்துள்ளது. குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டதை அடுத்து லீசி சேனுக்கு மஜிஸ்ட்ரேட் அருண்ஜோதி செல்வராஜு அந்த அபராதத்தை விதித்து தீர்ப்பளித்தார். அபராதம் செலுத்த தவறினால் ஒரு மாதம் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. அக்குற்றத்திற்கு அதிகபட்சமாக 1000 ரிங்கெட் அபராதம் அல்லது 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்க சட்டத்தில் இடம் உண்டு. ஜூலை 9ஆம் தேதி புகைப்படம் மற்றும் வீடியோ எடுப்பதற்காக நாடாளுமன்ற வளாகத்திற்குள் லீ அத்துமீறி உள்ளார். பின்னர் அங்கு கடமையில் இருந்த போலீசார் அவரை கைது செய்தனர்.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23ல இருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collection wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
Hidup banyak cabaran?
Mesti boleh.
Cloud9 naik semangatmu. Kelembutan karamel, kacang rangup, coklat enak. Cloud9. Baharu Cloud9 Crispy Crunch. Cloud9.
Ice cream வகைகளில் வெண்ணிலா சுவைக்கு தனி மவுசுதான். ஆனால் வெண்ணிலா ஐஸ்கிரீம் இன்று அழிவு காலத்தை நோக்கி நகர்கின்றதென்று கோஸ்டாரிகா பல்கலைக்கழகம் மற்றும் பெல்ஜியத்தின் கூலாய்வன் பல்கலைக்கழகத்தின் காலநிலை மாற்ற ஆராய்ச்சியாளர்கள் அறிவித்துள்ளனர். அதிகரித்து வரும் காலநிலை மாற்றங்கள் காட்டு வெண்ணிலா இனங்களின் வாழ்விடங்களை மாற்றுகின்றன என்றும், மத்திய அமெரிக்காவில் வெப்பமண்டல பகுதிகள் அதிகமாக காணப்படுவதால் மகரந்த சேர்க்கை செய்யும் பூச்சிகள் இனி பொருத்தமான வாழ்விடங்களை கண்டுபிடிக்காமல் போகலாம் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். புவி வெப்பமடைவதால் பிற உணவு வகைகள் பாதிக்கப்பட்டதைப் போல வெண்ணிலா ஐஸ்கிரீம் வகை உற்பத்திகள் அதிகம் பாதிக்கப்படும் என்றும் இது வணிக ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் அறியப்படுகின்றது. இந்நிலையில் வெண்ணிலாவின் மீள்தன்மையை மேம்படுத்துவதையும் வெப்பமண்டல பகுதிகளில் உள்ள சிறு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதையும் நோக்கமாக கொண்டு சர்வதேச ஒத்துழைப்பு மையம் செயல்பட உள்ளது.
அலோஸ்தார் சுல்தானா பஹியா மருத்துவமனைக்கு பக்கத்தில் உள்ள ஜலான்பான் தலாகா பாத்தா சாலையில் ஆடம்பர MPV Toyota Alphard கவிழ்ந்து அருகே உள்ள ஆற்றில் விழுந்ததில் அதன் ஓட்டுநரான 41 வயதுடைய ஆடவர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இதுகுறித்து நேற்றிரவு மணி 8:01 அளவில் தகவல் கிடைத்ததாக கெடா தீயணைப்பு மற்றும் மீட்புக்குழு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. சம்பவம் நிகழ்ந்த இடத்திற்கு சென்ற அறுவர் கொண்ட தீயணைப்பு மற்றும் மீட்புப் படை வீரர்கள் வாகனத்தில் இருந்த நபரை மீட்டு முதலுதவிக்காக பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு வந்தனர். அதன்பின் அந்த ஆடவர் தீயணைப்பு படையின் மருத்துவ சேவையின் அவசர வாகனத்தின் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, saree festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.